அனைவருக்கும் வணக்கம். வாழ்வை வளமாக்கும் வள்ளுவர் குரலில் இன்று நாம் பார்க்க இருப்பது, சில நேரங்களில் மனசு சரியில்லாமல் நாம் ஒரு இடத்துல அமைதியாக போய் உட்காந்துப்போம். அது ஏன்னு பார்த்தா ஒரு காரணமும் இருக்காது. நம்முடைய பேச்சை சிலர் கேட்காத போது, அது நம்முடைய குடும்ப உறவினர்களாகட்டும் அல்லது நண்பர்களாகட்டும், ஏன் நம்ம வேலை செய்கிற இடங்களாகட்டும், இந்த இடங்களில் நாம் சொல்கிற விஷயங்கள் சரியாக இருந்தும் கூட சில நேரங்களில் சிலர் நம் பேச்சை கேட்காத போது நாம் வருந்தி ஒரு இடத்தில் அமர்ந்திருப்போம். அப்படி நாம் அமர்ந்திருந்தால் பாதிக்கப்படுவது நாம் தானே தவிர அவர்கள் அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதை நாம் எப்படி கையாள வேண்டும்? இதைத்தான் வள்ளுவர் மிக எளிதாக தன்னுடைய குரல் மூலம் விளக்கியுள்ளார். பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். அதாவது மயில் தொகையே ஆனாலும் அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் அச்சாணி முறிந்துவிடும். மயில் தொகை என்பது லேசானது, ஆயினும் அளவுக்கு அதிகமாக பாரம் ஏற்றும் பொழுது அதன் அச்சாணி முறிந்துவிடும். அதுபோல நாமும் இதுபோல சின்ன சின்ன விஷயங்களுக்கு கவலைப்பட்டு கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கை சக்கரத்தின் அச்சாணி முறிந்துவிடும். அடுத்தடுத்து நாம் போய்க்கொண்டே இருக்க வேண்டும். இதை எப்படி கையாள்வது? மேலும் ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. ஒரு இடத்துல நாம் அஞ்சு நிமிடம் எந்த இதை பற்றி யோசிக்காமல் ஒரு பொருள் பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். ஆனால் அந்த அஞ்சு நிமிடத்தில் நம்முடைய மனமானது அந்த பொருளை தாண்டியும் பல இடங்களுக்கு சென்று வரும் இல்லையா? அப்போது நாம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்முடைய மனமே நம் வசத்துக்கு உட்படாத போது பிறர் எவ்வாறு நம் வசத்திற்கு உட்படுவார்கள் என்று புரிந்து கொண்டு நாம் கடந்து செல்வோமே ஆனால் நம்முடைய வாழ்க்கை பலமாக அமையும். நன்றி, வணக்கம். என்றும் வாழ்வை வளமாக்கும் வள்ளுவரின் குரலில் நாளை சந்திக்கலாம்.